வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
உள்துறை அமைச்சருக்கு விருப்பம் இல்லை என்றாலும் மத்திய அமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் அவர் வலியுறுத்தி தேர்தலில் நிற்க வைக்கப்பட்டார். முதல்வர் ரங்கசாமி பேச்சு. புதுச்சேரியில் பல்கலைக்கழக பேராசிரியர் உட்பட மூன்று பேரிடம் ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி ஏழு லட்சம் மோசடி செய்த ஆன்லைன் மர்ம கும்பல். குற்றவாளிகளை தேடி வரும் சைபர் கிரைம் போலீசார். தேர்தல் துறையும் காவல்துறையும் உள்துறை அமைச்சரிடம் மண்டியிட்டிருப்பதால் தேர்தல் நேர்மையாக நடைபெற வாய்ப்பு இல்லை. குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன். மதகடிப்பட்டு அரசு கல்லூரி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று பேரை கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுவை அடுத்த பூத்துறை ஊராட்சியில் ஆர்கே கிராமப்புற சுகாதாரம் மற்றும் மறுவாழ்வு மையம் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கௌதம் சிகாமணி அவர்கள் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். புதுவை அடுத்த தமிழக பகுதியான பூத்துறை ஊராட்சியில் ஆர்கே குழுமத்தின் மற்றொரு கிளையான ஆர்கே கிராமப்புற சுகாதாரம் மற்றும் மறுவாழ்வு மைய திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் பொன் கௌதம் சிகாமணி அவர்களுக்கு கிராமப்புற சுகாதாரம் மற்றும் மறுவாழ்வு மைய டாக்டர் ராஜேஷ்குமார் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார்.
சார் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துரு சார். சார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. உள்துறை அமைச்சருக்கு விருப்பம் இல்லை என்றாலும் மத்திய அமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் அவர் வலியுறுத்தி நிறுத்தி வைக்கப்பட்டார் என்று முதலமைச்சர் பேசினார். புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் சார்பில் பாஜக போட்டியிடுகிறது. அக்கட்சியின் சார்பில் புதுச்சேரியின் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் புதுச்சேரி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி அவர்களின் தலைமையில் புதுச்சேரி மாநில பாஜக தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, வேட்பாளர் நமச்சிவாயம் மற்றும் கூட்டணி கட்சியை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பேசுகையில், நமது பாராளுமன்ற வேட்பாளர் வெற்றி பெற்று செல்ல வேண்டும். மத்தியில் வரக்கூடிய ஆட்சியும் பாஜக தான் நானூறு வரை அவர்கள் வரப்போகிறது. மீண்டும் மோடி பிரதமராக வரப்போகிறார். இங்கிருந்து செல்லக்கூடிய வேட்பாளர் யாராக இருக்கும்? தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ஒருவர் சென்றால் அமைச்சர் கூட கேட்கலாம். அவருக்கு விருப்பம் எல்லாம் கிடையாது. மத்திய அமைச்சராக வரக்கூடிய வாய்ப்புண்டு என்பதால் அவர் வலியுறுத்தி நிற்க வைக்கப்பட்டுள்ளார் என்றார். மேலும் கடந்த தேர்தலில் நாம் விட்டுவிட்டோம், அதனை நாம் பிடிக்க வேண்டும். மொத்தம் இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். உழைப்பு என்பது முக்கியம். வலுவடைந்த பாரதம் வேண்டும் என தொலைநோக்கு எண்ணம் நிறைவேற்ற வேண்டும். மீண்டும் ஆட்சி வர வேண்டும். முஸ்லிம் கிறிஸ்து ஓட்டு போடமாட்டார்கள் என்ற நிலை தற்போது இல்லை, இப்பொழுது மாறியுள்ளது. எல்லா திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. எல்லா சாலைகளும் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. தேவையான நிதியை மத்திய அரசு கொடுக்கின்றது. கடன் பெற்று செய்வதற்கும் அனுமதி அளிக்கிறது. நமது உறுப்பினர் சென்றால் நல்ல திட்டங்களை கொண்டு வருவார். நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்குகளை அதிகம் பெற்று தர வேண்டும். நாம் அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற வேண்டும். அதிக வாக்கு வித்தியாசம் வேண்டும். அந்தந்த தொகுதிகளில் நாம் வேலை செய்ய வேண்டும். இருபத்தி ஏழாம் தேதி மாலையிலிருந்து தேர்தல் பிரசாரம் துவக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் உள்ளிட்ட மூவரிடம் ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி ஏழு லட்சம் மோசடி செய்த சைபர் கிரைம் கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். puducherry காமராஜர் நகர் சித்தன்குடி மெயின் ரோட்டை சார்ந்தவர் மணிகண்டன், வயது நாற்பத்தி எட்டு. இவரை டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் பங்கு சந்தையில் பகுதி நேர வேலையில் அதிக லாபம் பெறலாம் என்று ஆசை வார்த்தை கூறினர். இதனை நம்பி மர்ம நபர் கூறிய வங்கி கணக்குகளில் ரூபாய் பன்னிரண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதலீடு செய்து ஏமாந்தார். அரியாங்குப்பம் காக்காயந்தோப்பு ஸ்ரீனிவாசன் மனைவி பிரியா ஆன்லைன் மூலமாக சம்பாதிக்கலாம் என்று இன்ஸ்டாகிராமில் வந்த லிங்கை ஓபன் செய்து வாட்ஸ்அப் குழுவில் சேர்ந்தார். இதில் தினசரி ரூபாய் இரண்டாயிரம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறினார். இதனை நம்பி மர்ம நபர்கள் கூறிய வங்கி கணக்குகளில் ரூபாய் இரண்டு புள்ளி எண்பத்து ஒன்பது லட்சம் செலுத்தி ஏமாந்தார். முத்தியால்பேட்டை செந்தாமரை நகர் நேரு வீதியை சார்ந்தவர் நிசாமுதீன், puducherry பல்கலைக்கழக உதவி பேராசிரியர். கடந்த ஏழாம் தேதி இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வெளிநாட்டிற்கு அனுப்பிய பார்சல் திரும்பியுள்ளதாகவும் அதில் போதைப் பொருட்கள், போலி பாஸ்போர்ட், பென்டிரைவ் இருப்பதாகவும் அவை பறிமுதல் செய்து சைபர் கிரைம் போலீசாருக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவித்தார். அடுத்த சில நிமிடத்தில் ஸ்கைப் வீடியோ காலில் தோன்றி பேசிய நபர் மும்பை போலீஸ் என கூறி நிசாமுதீன் ஆதார் மற்றும் வங்கி கணக்கு விவரங்களை கேட்டு பெற்றார்.
போதைப்பொருள் கடத்தலுக்கு அபராதமாக பணம் செலுத்த வேண்டும், தவறினால் வழக்கு பதிவு செய்து கைது செய்யும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மிரட்டினார். இதனால் மர்ம நபர் கூறிய வங்கிக் கணக்கில் ரூபாய் ஒன்பது புள்ளி முப்பத்து ஐந்து லட்சம் பணத்தை நிஜாமுதீன் செலுத்தி ஏமாந்தார். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. puducherry மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு தேர்தல் துறையும் காவல்துறையும் மண்டியிட்டு கிடப்பதால் நேர்மையாக தேர்தல் நடைபெற வாய்ப்பு இல்லை என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். puducherry மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் தலைமையில் மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் மற்றும் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் இன்று உப்பளத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் புரட்சித் தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்தும் புரட்சித் தலைவி திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்று சுப்பையா சாலையில் உள்ள கௌசிக பாலசுப்ரமணியர் ஆலயத்தில் வேட்பு மனுவிற்கு சிறப்பு பூஜை செய்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி ஊர்வலமாக சென்றனர். பின்னர் வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன் அவர்களிடம் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். இதனிடையே வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த பாஜக வேட்பாளரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயத்துடன் வந்த நூற்றுக்கு மேற்பட்ட பாஜகவினருக்கு போலீசார் அனுமதி அளித்தனர். தேர்தல் விதிமுறைகளை பின்பற்றி நூறு மீட்டர் தள்ளி நின்ற அதிமுகவினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவியது. வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் வெளியில் வந்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் போலீசாரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் அதிமுகவினரை கலைந்து போகும்படி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன் அவர்கள் பாஜக வேட்பாளரான உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு தேர்தல் துறையும் காவல்துறையும் மண்டியிட்டு கிடப்பதாக குற்றம் சாட்டினார். இந்த தேர்தல் நேர்மையாக நடக்க வாய்ப்பில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். எனவே அவரது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நமச்சிவாயம் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றும் அதிமுக வேட்பாளருக்கு புதுவை மக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். puducherry மதகடிப்பட்டு அரசு கல்லூரியின் எதிரே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். puducherry திருபுவனை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மதகடிப்பட்டில் அமைந்துள்ள தனியார் கல்லூரி முன்பு இரண்டு நபர்கள் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்வதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கு பகுதி கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி அவர்களின் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கீர்த்தி வருமன் தலைமையில் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இளங்கோ மற்றும் போலீசார் விரைந்து சென்று இரண்டு பேரை கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை செய்ததில் வளவனூரை சார்ந்த மாதேஷ் மற்றும் கண்டமங்கலம் பகுதியை சார்ந்த சதீஷ் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது.
மேலும் அவர்கள் அந்த பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. எனவே அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து சுமார் நூற்று பத்து கிராம் அளவுள்ள கஞ்சா பொட்டலங்களையும் மூன்று செல்போன்களையும் ஒரு மோட்டார் சைக்கிளையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் நடைபயிற்சி சென்ற தலைமை ஆசிரியரிடம் ஏழு சவரன் தங்கச் செயினை பறித்து சென்ற கேரளாவை சேர்ந்த நபரை சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் சிவாஜி நகர் பகுதியை சார்ந்தவர் தனலட்சுமி, வயது ஐம்பத்தி நான்கு. இவர் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த ஏழாம் தேதி காலை வழக்கம் போல காரைக்கால் ரயில் நிலையத்தில் தனலட்சுமி நடைபயிற்சி சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென வந்த மர்ம நபர் தனலட்சுமி முகத்தில் ரசாயன பொடியை தூவி அவர் கழுத்தில் அணிந்திருந்த ரூபாய் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்புள்ள சுமார் ஏழு சவரன் தங்கச் செயினை பறித்து தப்பி சென்றார். இந்த சம்பவம் குறித்து காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து அருகிலுள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது செயின் பறிப்பில் ஈடுபட்டது கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தை சார்ந்த மனோஜ், வயது நாற்பத்தி ஆறு என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து நகர காவல் நிலைய போலீசார் ஆலப்புழா சென்று மனோஜை கைது செய்து அவர் திருடி சென்ற ஏழு சவரன் தங்க நகையை பறிமுதல் செய்து மனோஜை சிறையில் அடைத்தனர். உங்கள் விலையூர் பேபிடெக்ஸ் இப்பொழுது வெற்றிகரமாக ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடி விற்பனை ஆரம்பம். பெண்களுக்கான மூன்று பூனம் புடவைகள் ரூபாய் நானூற்று நாற்பத்தி ஒன்பது மட்டுமே. மூன்று லெகின்ஸ் வாங்கினால் ஒரு லெகின்ஸ் இலவசம். மூன்று பிராண்டட் டாப்ஸ் வாங்கினால் எனி பாட்டம் வியர் இலவசம். மூன்று நைட்டி வாங்கினால் எனி இன்னர்வேர் இலவசம். இரண்டு சில்க் சாரீஸ் வாங்கினால் ஒரு இன்ஸ்கர்ட் மற்றும் ஒரு லைனிங் இலவசம். நான்கு டாப்ஸ் மற்றும் இரண்டு ஷால் ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மட்டுமே. மேலும் கிராண்ட் சுடிதார்களுக்கு முப்பது சதவீத ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான அனைத்து ஆடைகளுக்கும் இருபது சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. ஆண்களுக்கான ஐந்து லைக்ரா பேண்ட் அல்லது ஐந்து லைக்ரா ஷர்ட் ரூபாய் தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது மட்டுமே. நான்கு காட்டன் ஷர்ட் ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மட்டுமே. மூன்று காட்டன் பேண்ட் அல்லது ஜீன்ஸ் பேண்ட் ரூபாய் எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது மட்டுமே. மேலும் அனைத்து மென்ஸ்வேர்களுக்கும் இருபத்து ஐந்து சதவீதம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வழங்கப்படுகிறது. ஆல் மென்ஸ் இன்னர்வேர்ஸ்களுக்கு பதினைந்து சதவீத ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்.
செல்ல குட்டீசுகளுக்கான மூன்று கிட்ஸ் பேண்ட் வாங்கினால் ஒரு கிட் ஷர்ட் இலவசம். மூன்று கிட் ஷர்ட் ரூபாய் எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது மட்டுமே. மூன்று கிட்ஸ் பேண்ட் ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மட்டுமே. மூன்று கிட்ஸ் லைக்ரா பேண்ட் ரூபாய் நானூற்று தொண்ணூற்று ஒன்பது மட்டுமே. கிட் கிராண்ட்வர் வாங்கினால் லஞ்ச் பாக்ஸ் ஒன்று இலவசம். மூன்று கிட்ஸ் ஃப்ராக்ஸ் வாங்கினால் ஒரு ஃப்ராக் இலவசம். மற்றும் ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்கள் அனைத்திற்கும் முப்பது சதவிகித ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். இந்த அனைத்து சலுகைகளும் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை மட்டுமே. இதுவரை எங்களுக்கு ஆதரவு அளித்து வந்த அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நன்றி. பிபி டெக்ஸ், விவேகானந்தா பள்ளி எதிரில், கோட்டைமேடு, வில்லியனூர். செல் ஆறு மூன்று எட்டு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது. பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் மனு தாக்கல் செய்ய வந்த பொழுது அவரது ஆதரவாளர்கள் சாலையை மறித்து வழிவிடாததால் கூட்டத்தின் நடுவே நோயாளியுடன் வந்த ஆம்புலன்ஸ் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி சென்ற சம்பவம் பொதுமக்களிடையே கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. puducherry பாஜக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயம் இன்று தொண்டர்களுடன் இருசக்கர வாகனத்தில் அணிவகுத்து பேரணியாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். இதற்காக கருவாடிக்குப்பம் குரு சித்தானந்த கோவிலிலிருந்து புறப்பட்ட இருசக்கர வாகன ஊர்வலம் கோரிமேடு அப்பா பைத்தி சுவாமி கோவிலை அடைந்தது. அங்கிருந்து கதிர்காமம் கதிர்வேல் சுவாமி கோவிலை வந்தடைந்த இருசக்கர வாகன பேரணி வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தது. அப்பொழுது பேரணியை போலீசார் தடுப்பு கட்டை போட்டு தடுத்தனர். கட்டுக்கடங்காத கூட்டத்தில் கதிர்காமம் மருத்துவமனையிலிருந்து நோயாளியுடன் வந்த ஆம்புலன்ஸ் கூட்டத்தில் சிக்கிக் கொண்டது. வெகு நேரம் ஆம்புலன்ஸ் சைரன் சத்தம் போட்ட நிலையில் ஊர்வலமாக வந்தவர்கள் யாருமே அதை கண்டு கொள்ளாமல் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடவில்லை. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் கூட்டத்திலிருந்து பின்னோக்கி சென்ற ஆம்புலன்ஸ் வேறு வழியில்லாமல் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிகமாக சென்று இந்திரா காந்தி சிலை வழியே விழுப்புரம் சாலை வழியாக மீண்டும் அரசு மருத்துவமனைக்கு சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அமைந்திருக்கும் சாலையில் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி உள்ளது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு பெரிய தனியார் மருத்துவமனைகளும் உள்ளது. எப்பொழுதும் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதியாக இருப்பதால் வாகன போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்னதான் வேட்புமனு தாக்கலாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ் கூட வழிவிடாமல் போலீசார் தடுப்பு கட்டை அமைத்தும் மற்றும் பேரணியாக வந்தவர்கள் வழி விடாததும் புதுச்சேரியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே உறவு பலமாக இருப்பதற்கு தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் புதுச்சேரி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளரான உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இன்று மனு தாக்கல் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று காலை கருவாடிக்குப்பம் சித்தானந்தா கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து கதிர்காம முருகன் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் பங்கேற்றார். இதில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு வேட்புமனு தாக்கலுக்கான கோப்பை ஆசீர்வதித்து நமச்சிவாயத்திடம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் ஒரே காரில் வந்து தட்டாஞ்சாவடியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்பு மனுவை தாக்கல் செய்தனர். அப்போது பாஜக மாநில தலைவர் M P Selvaganapathi, N R Congress மற்றும் பாஜக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நமச்சிவாயம் அவர்கள், இந்திய நாட்டிற்கு பிரதமராக மீண்டும் மோடி வர வேண்டும் என்றும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறவும் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே உறவு பலமாக இருப்பதற்கு தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து ஆதரவு அளிக்க வேண்டும் என்றார். வில்லியனூர் தட்டாஞ்சாவடி பகுதியில் அமைந்துள்ள அகோர வீரபத்ர சுவாமி ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயம் சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காளிகாம்பாள் சமேத அகோர வீரபத்ர சுவாமி ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயம், அவரது துணைவியார் வசந்தி நமச்சிவாயம் ஆகியோர் வேட்புமனு தாக்கல் செய்வதை முன்னிட்டு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஆலயத்தில் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அமைச்சருக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் திரளானோர் கலந்து கொண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வாழ்த்தி சால்வை அணிவித்து மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள், கிராமவாசிகள், இளைஞர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய தனி அதிகாரி மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் மதுக்கடை ஊழியர் ஒருவர் முழுக்க முழுக்க பத்து ரூபாய் நாணயங்களுடன் வந்து தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் வேட்புமனு தாக்கல் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கிருமம்பாக்கம் பனங்காட்டு தெருவை சார்ந்தவர் ராமதாஸ், வயது ஐம்பத்தி ஒன்பது, தனியார் மதுக்கடையில் சப்ளையராக வேலை செய்து வருகிறார்.
மக்களவைத் தேர்தலில் ஏற்கனவே இரண்டு முறையும் சட்டமன்ற தேர்தலில் மூன்று முறையும் சுயேட்சையாக போட்டியிட்டுள்ளார். இந்நிலையில் புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் மூன்றாவது முறையாக போட்டியிட மனு தாக்கல் செய்ய இன்று பத்து ரூபாய் நாணயங்கள் அடங்கிய மூட்டையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு தாக்கல் செய்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பத்து ரூபாய் நாணயம் செல்லாது என்று பலர் கூறி வருகின்றனர். சில கடைகளில் வாங்கவும் மறுக்கின்றனர். அரசு விநியோகித்த இந்த பத்து ரூபாய் நாணயத்தை அரசாங்கத்திடமே ஒப்படைக்கப் போகிறேன் என்றார். இந்த நாணயங்களை கடந்த ஐந்து ஆண்டுகளாக சேமித்து வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மக்களவைத் தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் மேனகா இன்று தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் மனு தாக்கல் செய்தார். புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று ஒரே நாளில் பாஜக, அதிமுக உள்ளிட்ட சுயேட்சை வேட்பாளர்களும் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இதனிடையே நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடும் டாக்டர் மேனகா ராஜீவ்காந்தி சதுக்கத்திலிருந்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் ஊர்வலமாக வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் அவர்களிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இவரைத் தொடர்ந்து மூன்றுக்கும் மேற்பட்ட சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். மங்களம் தொகுதி பாஜக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள கார்த்திகேயன் அவர்கள் அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பாஜக கட்சியினை பலப்படுத்தும் விதமாக பாஜக பொறுப்பாளர்கள் நியமிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி முழுவதும் பாஜக பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். இதில் மங்களம் தொகுதி பொறுப்பாளராக பங்கூர் கார்த்திகேயன் நியமனம் செய்யப்பட்டார். இதனையடுத்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி பூச்செண்டு கொடுத்து வாழ்த்து பெற்றார். இந்நிகழ்வில் பாஜக பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதிய வாக்காளர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இயற்கை பொருட்களை கொண்டு மாதிரி வாக்கு சாவடிகளை வடிவமைத்த பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. புதுச்சேரி அரசு பள்ளி நுண்கலை ஆசிரியர் உமாபதி பல்வேறு மாணவர்களை வைத்து இயற்கை பொருட்களை கொண்டு பல்வேறு வடிவங்களை வடிவமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். இந்நிலையில் தேர்தல் நேரம் என்பதால் புதிய வாக்காளர்கள் வாக்கு மையங்களுக்குள் எவ்வாறு சென்று வாக்கு செலுத்துவது என்பது குறித்தான மாதிரி வாக்கு சாவடியை உருவாக்கியுள்ளனர். தேங்காய் குறும்பு, சோள இலை, மூங்கில் பாக்கு தட்டுக்களை கொண்டு தேர்தல் அலுவலர்கள் அமைந்திருக்கும் இடம், வாக்கு பதியும் இடம், வாக்கு பதிந்துவிட்டு எவ்வாறு வருவது, மேலும் வாக்காளர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய பல்வேறு விழிப்புணர்வு பதாதைகள் என அமைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளனர். புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கம் பகுதியை சார்ந்த பள்ளி மாணவன் சதீஷ் மற்றும் கதிர்காமம் அரசு பள்ளியை சார்ந்த மாணவி சௌமியா ஆகியோர் இணைந்து இயற்கை பொருட்களை கொண்டு வடிவமைத்து உள்ளது வெகுவாக அனைவரையும் கவர்ந்திருக்கிறது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதியை சார்ந்தவர் பழனி. மாற்றுத் திறனாளியான இவர் விழுப்புரத்திலிருந்து திண்டிவனம் வருவதற்காக தாம்பரம் செல்லும் அரசு பேருந்தில் எல் எஸ் எஸ் ஏறியுள்ளார். அப்பொழுது பேருந்தில் பணியில் இருந்த நடத்துனர் ஆறுமுகம் மாற்றுத்திறனாளி பழனியிடம் பேருந்து திண்டிவனம் போகாமல் புறவழி சாலை வழியாக செல்லும் என்று கூறி பேருந்தில் ஏற்ற மறுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாற்றுத்திறனாளி பழனி திண்டிவனத்தில் உள்ள சக மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு தன்னை அரசு பேருந்தில் ஏற்ற மறுத்ததாக கூறியுள்ளார். உடனடியாக திண்டிவனம் தலைமை தபால் நிலையம் அருகே தங்களது மூன்று சக்கர வாகனங்களுடன் தயாராக இருந்த மாற்றுத்திறனாளிகள் அங்கு வந்த அரசு பேருந்தை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அரசு பேருந்து நேரக காப்பாளர் மற்றும் போலீசார் விரைந்து சென்று மறியலில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகளிடம் எழுத்துப்பூர்வமாக புகார் எழுதி கொடுக்குமாறும் அவ்வாறு புகார் அளித்தார். புகாரின் மீது நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர தேரோட்டம் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்றது. இதனையொட்டி கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் பங்குனி உத்திர பெருவிழா துவங்கியது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் இரவில் பல்வேறு வாகனங்களில் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. எட்டாம் நாள் திருவிழாவான சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாணமும் அதனைத் தொடர்ந்து வெள்ளி குதிரை வாகன உற்சவமும் நடைபெற்றது. பங்குனி உத்திர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான இருபத்தி மூன்றாம் தேதி காலை திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இருபத்தி நான்காம் தேதி காலை பங்குனி உத்தரம் தீர்த்தவாரி உற்சவம், இரவு அலங்கரிக்கப்பட்ட உற்சவமூர்த்தி அக்கினி குளத்து தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு முத்து பல்லக்கு உற்சவமும் இருபத்தி ஆறாம் தேதி நாளை இரவு சண்டிகேஸ்வரர் உற்சவத்துடன் விழா முடிவடைகிறது. மரக்காணம் அருகே ஞான கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞான கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசால பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது.
இதில் உப்பு வேலூர் சீனிவாசன் பட்டாரால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் புருஷோத்தம்மன், உப்பு வேலூர் டாக்டர் அசோக், கொஞ்சிமங்கலம் சுதாகர், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சார்ந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. பெரிய முதலியார் சாவடி பாலமுருகன் கோவில் பங்குனி உத்திர விழாவில் கொதிக்கும் எண்ணெயில் வடையெடுத்து பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் பக்தியில் உறைந்த பொதுமக்கள். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அருகே உள்ள பெரிய முதலியார் சாவடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு காலை பாலமுருகனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பாலமுருகனுக்கு வேல் நிறுத்துதல், அலகு குத்தி பாதசூடு அணிந்து பால்குடம் எடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக பக்தர் ஒருவர் முருகனாக பாவித்து நூற்றி எட்டு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதில் பால், தேன், பஞ்சாமிர்தம், தயிர், எண்ணெய், மஞ்சள், சந்தனம், குங்குமம், திருநீர், வெற்றிவேர், ஜவ்வாது, பன்னீர், இளநீர், பழச்சாறுகள் மற்றும் திவ்ய மூலிகைகளை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் முக்கிய அபிஷேகமான மிளகாய் கரைசல் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கொதிக்கும் எண்ணெயில் உள்ள வடைகளை வெறும் கைகளால் எடுத்தனர். இதனை கண்ட பக்தர்கள் அரோகரா அரோகரா என விண்ணை முட்டும் அளவிற்கு கோஷமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஏம்பலம் ஸ்ரீ பாலமுருகன் ஆலய பதினோராம் ஆண்டு காவடி உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் ஏம்பலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் பதினேழாம் ஆண்டு காவடி உற்சவ விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக முருகன் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் காவடி எடுத்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இரவு வள்ளி தெய்வானையுடன் முருகன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட வீதி உலா நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். வருகின்ற செவ்வாய்க்கிழமையன்று இடும்பன் பூஜை நடைபெறும் என்று விழா குழுவினர் தெரிவித்திருக்கிறார்கள்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.